இதுக்குள்ள இருக்காங்களே அப்படின்னு தான்.
அதாவது ஆரம்பத்துல இருந்து டுபாக்கூர் தான்.
ஆ,
இன்னைக்கு நேரத்துல இல்ல, இப்ப வந்து பொம்பளை சைடுல மாட்டியிருக்கான்.
புதுசுதான்.
ஆரம்பத்தை ஆரம்பத்துல இருந்து டுபாக்கூர் தான். எப்படின்னா, இவன் கோயில்ல ஒரு பத்து இருபத்தஞ்சு பேரை கேதர் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஆள்களை வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதை யூடியூப் இந்த மாதிரி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிறது.
ஆ ஆ ஆ
திடீர்னு என்ன பண்ண, அதுல ஒரு நாலு பேர் ரெடி பண்ணி ஒருத்தன் செயினை தச காணிக்கையில போடுவான், இன்னொருத்தன் நான் மோதிரத்தை போடுறேன்னு மோதிரம் பார்த்துருங்க.
ஆ ஆ ஆ
இப்படித்தான் வந்து இவனோட லைஃப் ஸ்டைல் ஆரம்பிச்சு இவன் இவனா கிரியேட் பண்ணது எல்லாமே தவிர எதுவுமே தானா நடக்கல.
ஆ. ஓ, தானா நடக்கல.
நம் நம்ம வந்து எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு நைட்டு பண்ணி ப்ரேயர் பண்ணி நடக்க வேண்டிய விஷயம்.
ஆ
இவன் ஆளுகளை வச்சு எல்லாத்தையும் மூவ் பண்ணி மக்களை நம்ப வச்சுட்டான்.
பாத்தீங்களா?
இதுல இதுல குறுகிய காலத்துல ரெண்டு கோடி ரூபாய் வீடு கட்டி இப்ப அந்த பிள்ளைக்கு ஒரு கோடி ரூபாய் வீடு பார்த்து வச்சு எல்லா விஷயமும் இவ்வளவு குறுகிய இது மக்களோட தசனபாகம் தான்.
மக்களுடைய தசம் பாகத்தை ஏமாத்தி தான்.
இது வந்து எதுவுமே உண்மையா நடக்கல. இவன் பத்து பேர் இந்த கூட இருக்கா, ஐம்பது பேர் இருக்காங்க, அதை பத்து பேர் ஆகுது. நான் போன போன வாரம் நான் ஜெபம் பண்ணேன், எனக்கு நடந்துச்சு, நான் அதுக்காக காணிக்க சாட்சி சொல்லிட்டு இந்த இதை மோதிரத்தை காணிக்கா போறேன், இந்த வெள்ளி கொலுசை காணிக்கா போட்டிருந்தேன், நான் வெள்ளி அருணா கூடிய காணிக்கா போடுறேன்.
பாக்குறீங்களா?
இது நடந்த உண்மையான சம்பவங்கள்.
பாத்தீங்களா, இவ்வளவு ஒரு டுபாக்கூர்.
இதெல்லாம் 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 வந்து எதுவுமே பொய் கிடையாது, நடந்த உண்மையான சம்பவங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு லேடிஸ் விஷயம்னா இந்த விஷயம். இது வந்து மறுக்க முடியாத மறக்க முடியாத உண்மை. ஆனா கிட்டத்தட்ட நாலு வருஷம் வந்து அவங்க ஜெகஜோதியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
ம், ம்.
அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு பதினெட்டு பதினேழு வருஷம் குழந்தை கிடையாது.
ஓ, பதினேழு வருஷமா குழந்தை கிடையாது.
பதினேழு வருஷம் குழந்தை கிடையாது. நான் எப்படி பார்த்தா இவனை விட அந்த பொண்ணு ரெண்டு வயசு மூணு வயசு மூப்பு தான்.
மூப்பு தான். ஆ ஆ ஆ
மூப்பு தான். அவன் படிச்சிருக்கா, வச்சிருக்கா, நல்லா இங்கிலீஷ் பேசுவா. அப்போ ஆரம்பத்துல இவன் கோயிலுக்கு போயிருக்கா, ப்ரேயர் பண்ணிருக்கா, அவன் பொண்டாட்டி அழுதுருக்கா, பாலாசேர் ஒய்ஃப் அழுதுருக்கா. அவன் எனக்கு பாலாசேர் ஒய்ஃப் தான் வந்து தான் பாஸ்டர்ட்ட அறிமுகப்படுத்த குழந்தைல உங்க ப்ரேயர் பண்ணி ஒய்ஃப் தான் அறிமுகப்படுத்திருக்காப்ல.
ஆ ஆ ஆ. ஓ ஓ சரி சரி. ஆ.
அறிமுகப்படுத்ததான் இன்னும் பழக்கமாயிருக்கு. ஆஹ் நாலு பேர் இன்னும் தனியா போன்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க, தனியா சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஹ் பாஸ்டர் வீட்டுக்கு போயிருக்கா, பாஸ்டர் ஒய்ஃபு ஃபேமிலியா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆரம்பத்துல பாஸ்டர் பாஸ்டரோட பொண்ணு வந்து டென்த் வரை டியூஷன் படிச்சிருக்கான்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? ஆரம்ப காலத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக சொந்தத்தில் இருக்காங்க.
ஓ
அந்த நேரத்துல பாஸ்டரோட ஒய்ஃபுக்கு வந்து விஷயம் தெரிய வருது.
ஓ ஓ ஓ ஓ.
நான் நடந்த நான் சொல்றதெல்லாம் வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் பாயிண்ட் ஒரு பர்சன்ட் பொய் கிடையாது, எல்லாமே உண்மை. ஓகேங்களா?
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் நாளைக்கு இந்த பாலஸ்டர் ஒய்ஃபுக்கு இதை பத்தி ஒரு டவுட் வருது.
ம் ம் ம்.
அப்ப வந்து இந்த பொண்ணு வந்து மூணு மாசம் கர்ப்பமா இருக்கா.
ஓ ஓ ஓ.
ஆஹ் பாலசேர் ஒய்ஃபுக்கு வந்து ninety nine point nine percentage வந்து கன்ஃபார்ம், பாயிண்ட் ஒரு பர்சன்ட் உண்மை தெரியல அதுக்கு.
ம்
அது வந்து அப்ப சர்ச்சில் உள்ள பெரிய ஆட்கள் எல்லாம் கூட்டு வந்து பேச வராங்க வீட்டுக்கு.
ம் ம்.
வீட்டுக்கு அந்த பொண்ணு வீட்டு பேச வந்தா அந்த பொண்ணு இல்ல இதுக்கு அவன் சம்மந்தம் கிடையாது, நான் பேர் போய் சொல்லக்கூடாது கூடாதுன்னு சொல்லி பேசி அந்த பொண்ணு அப்படியே மண்ணள்ளி தாரிட்டு பேருக்கு பாத்துருங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ ஹெல்ப்லெஸ், அந்த லேடி வந்து ஹெல்ப்லெஸ் ஆகுது, சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை வைக்கிறாங்க.
ம், ம்.
அந்த பொண்ணு அமைதியா போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கோயிலோட வருமானம் போயிடுச்சு, அந்த பொண்ணுக்கு அடுத்து வாழ்வாதாரம் ஹைஃபையான லைஃப் கிடைக்காதுலாம் வாசல்.
ஆமா.
அதனால வந்து அவங்க மௌனம் காத்துக்கு அந்த அன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டுல பிரச்சனை பண்ணி அந்த பொம்பளை கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கப்போ இவரோட பாஸ்டர் இருக்கார்ல, அந்த இறந்தார்ல அவர் ஆபிரகாம் சார்லஸா,
ம். ஆமா.
அவர் வந்து இவர்கிட்ட பேசுறாங்க. யாரு பாஸ்டர் ஒய்ஃப்ட்ட பேசுறாப்ல.
ஓ.
பேசி இனிமேல் நடந்து நடந்து முடிஞ்சு போச்சு விட்டுமா, இனிமேல் அவன் போக மாட்டான், அதுக்கு நான் உறுதி கூறுவேன்
ஆ. ம், ம்.
அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் அந்த பாஸ்டர் ஆபிரகாம் சார்லஸ் பாஸ்டர் வந்து அந்த பொம்பளையாளுக்கு வந்து உறுதி கொடுத்துருக்காப்ல.
ஓ, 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 ஆ.
உறுதி கொடுத்தா அந்த பொண்ணு நம்பி அப்படி இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அதுக்கப்புறம் இவங்களோட அந்த பாஸ்டர் வந்து என்ன பண்ணிருக்கா, அந்த ஒய்ஃப் கிட்ட வந்து அங்க போகாத வைக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு ஆஹ் மேல பார்த்து ஒரு வீடு, தனி வீடு, ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் வாடகையில.
ம். ஆ, சரி. ஆ.
அந்த வீட்டுல இந்த பொண்ணுக்கு தனியா ட்ரெஸ்ஸிங் டேபிள், நல்லா கட்டில, பீரோ, ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்கு.
ஓ, ஓ, ஆ, ஆ.
ஓகேங்களா? ஆஹ் முதல் குழந்தை பிறகு அது சந்தோஷமா இருக்காங்க வைக்காங்க. அது ஒய்ஃப் தெரியுமா தெரியாது தெரியாத பாத்துருக்கு. ஆனா ஒய்ஃபுக்கு ஆரம்பத்துல வந்து லைட்டா மைல்டா ஒரு சந்தேகம் தான், மைல்டா என்ன ஸ்ட்ராங்காவே சந்தேகம்.
ம், ம். ஆ.
ஆபிரகாம் சார்லஸ் பாஸ்டர் இறந்த பிறகு அதுக்கு சரியான இது சப்போர்ட் ஆள் கிடையாது.
சரி. ஆ, ஆ.
ஏன்னா கூப்பிட்டு சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு
ஆ, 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 ஆ.
நான் சொல்ல நீங்க தான் பாஸ் சொன்னீங்க நடந்துட்டு சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ணது ஆள் கிடையாது. இந்த பொண்ணு வந்து ஒரு யாராவது வர சம்பளம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு கதை. இப்ப வந்து இவங்க மேலப்பாளையத்துல வந்து ஒரு வீடு எடுக்கிறாங்க.
ஆ.
வீடு எடுத்து ரெண்டு பேரும் ஹாப்பியா, ரொம்ப ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. காலையில பாஸ்ட் வந்து பதினொரு மணிக்கு வராங்க. அந்த பொண்ணு ஏழு மணிக்கு அங்க வந்துடும். வந்து வீடை நீட்டா கிளீன் பண்ணி நல்லா ஜொலி ஜொலி ட்ரெஸ் எல்லாம் மேக்கப் பண்ணி வச்சு எல்லாமே மேக்கப் கிட்ல இருந்து எல்லாமே இங்க இருக்கு.
ம், ம்.
சோகேஸ் எல்லாமே மேக்கப் பண்ணி மேடம் அப்படி சிங்காரிச்சு இருப்பாங்க. பாஸ்ட் வருவாங்க. அன்னைக்கு ஃபுல்லா அங்க வந்து ஜலசாதான்.
ஆ, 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 ஆ.
நல்லா புரிஞ்சுக்க பாஸ்டர், எனக்கு நாலு குழந்தைங்க இருக்காங்க. நான் வந்து ஏதாவது ஒரு பைபிள் பேசினா எனக்கு பெரிய அளவுல ஆண்டவர் கொடுப்பார். அதான் கடவுளோட பைபிளை பத்தி பேசுற ஆள்கிட்ட நான் ஒரு ஹிந்து சாமியை கொண்டாடி வாயில கூட அவ்வளவு விரும்பப்பட மாட்டேன். புரிஞ்சுடுங்க. நான் வந்து
கண்டிப்பாங்க. அதாவது இப்படிப்பட்ட அந்த பாலசேகர் போன்ற டுபாக்கூர்களை ஆண்டவர் கண்டிப்பா அஹ், நியாயம் தீர்ப்பாரு.
இல்ல இல்ல நான் எதுக்கு அந்த சொல்ல வரேன்னா, நான் சொல்றது வந்து ஏதாவது ஒரு வார்த்தை பொய்யா இருந்தா என்ன கண்டிப்பா பாதிக்கும் பாத்துருங்க.
ஆ.
அதான் நான் சொல்றது
நீங்க நீங்க பொய் சொல்லுகிறவரா இருந்தா நம்ம இதையே எதுக்கு சொல்லணும்? அது நம்ம குடும்பங்கிற ஒரு பிரச்சனை
சரிங்களா?
ம்.
அதனால இது வந்து ஒரு இதா போச்சு, அவங்களுக்கு சாதகமா போச்சு. ஹாப்பியா வாழ்ந்தது. வீட்டுல வந்து ஒரு நாள் பிள்ளைய ரெண்டு பிள்ளைய கூட்டு போவா, ஒரு நாள் புருஷன் ரெண்டு பிள்ளைய பார்த்து ஒரு மட்டும் போவாரு.
ம், ம், ம்.
மாசம் புருஷனோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்ச ரூபா ஒன்னே லட்ச ரூபா டெபாசிட் ஆயிரும்.
ம், பாருங்க.
மாசம் ஒன்னாம் தேதி அஞ்சாம் தேதிக்குள்ள. இது போய் பிறந்த நாள் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸ்.
ம்.
பாருங்க, அப்போ ஆண்டவருடைய ஊழியத்துக்குன்னு கொடுத்த பணத்தை இவர் கூத்தியாளுக்கு கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சேட்டைகளை பண்ணிட்டு இருக்கு.
தஞ்சாவூர்ல இருந்து ஒரு நாலு லேடிஸ் என்ன போன் பண்ணி பேசினாங்க.
ஆ, ஆ.
இந்த விஷயத்த சொல்லும் போது ரொம்ப கொதிச்சு எழுதாங்க. நாங்க வந்து பத்னியும் பசியுமா சேர்த்து வச்சு கோயில் கிட்டக்காக தசன பாகம் வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்க மூணு மாசம் ஒரு லட்ச ரூபா ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து வச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், ம்,
அந்த காசை இப்படி கொடுக்குறாங்க உண்மையா சார்? சத்தியமான வார்த்தை, நான் போய் சொல்ல அவசியம் கிடையாது.
ம். உங்களுக்கு உங்களுக்கு ஐயா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு இந்த பொ- பொய் சொன்னதுனால எந்த நன்மை நடக்க போகுது? ஏதாவது ஒண்ணும் இல்லையே.
ரெண்டாவது, நானும் அவரு நான் ஒரு சர்ச் வச்சிருக்கேன், அவரு ஒரு சர்ச் வச்சிருக்கேன், ரைட்டு. நான் ஸ்டூடியோ வச்சிருக்கேன், போட்டோகிராஃபர்.
ம், ம், ம்.
அவர் வேற, அவர் எங்கேயோ இருக்க, நான் இங்க. எனக்கு அவருக்கு எந்த விதத்திலும் சம்மந்தம் கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
நீங்க நம்புறது நம்பாத உங்க இஷ்டம். நான் வந்து அவரை போய் சொல்லணும் அவசியம் கிடையாது. ரெண்டாவது, ஒரு வந்து ஃபீல்ட்ல வந்து என் ஃபீல்ட்ல இருபத்தி ஏழு வருஷமா இருக்கேன். நான் வந்து அவர்களும் ப்ராப்ளமான திறவை இல்லை.
ஆ, ஆ, ஆ.
இருபத்தி ஏழு வருஷம் எத்தனை கல்யாணம் எடுத்துப்போம், எத்தனை குடும்பத்தார் எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து என் முகத்தை காமிச்சு நான் பப்ளிக்கா வீடியோ போட்டு நான் என்ன அசிங்கப்படுத்தி விரும்புவேனா?
ஆமா ஆமா, அப்படி செய்யக்கூடாதுதான்.
நான் சொல்ல நான் சொல்ல புரியுங்க. நான் இருபத்தி ஏழு வருஷம் தொழில இருக்கேன். எத்தனை கல்யாண வீட்டுல எத்தனை குடும்பங்கள் நான் போட்டோ எடுத்திருப்பேன்.
ஆமா
ஒரு மாசத்துக்கு அஞ்சு நாள் எத்தனை குடும்பம்னா அந்த குடும்பம் எவ்வளவு எத்தனை கூடியிருப்பாங்க வச்சிருப்பாங்க. நான் வீடியோல போட்டோ பார்த்தேன், யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன், எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க. அது எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். அந்த அசிங்கத்தை நான் சம்பாதிக்க விரும்ப விருப்பப்படுவேன் சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாங்க.
கடவுள் பேரை சொல்லி ஒரு வேசித்தனம் பண்ணிக்கிட்டு திரும்ப கடவுளோட இதை வச்சு அவன் சம்பாதிச்ச பண்ணி அதுல ஹைஃபையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கவனுக்கு என்ன இது கேட்கலாம்.
ஆ ஆ, இப்போ இப்போ ஒரு நார்மல் மனுஷன் இந்த மாதிரி செஞ்சுட்டான்னா நம்ம அத கழுதை எக்கேடோ கெட்டு போறானோ அப்படின்னு விட்டுறலாம்.
அப்புறம் சார் நான் பண்ணலாம் சார், நான் காமன் மேன். ஓகே, நான் எல்லாத்துக்கும் நான் கட்டுப்பட்டேன்.
ஆ காமன்.
பைபிளை பத்தி அறியாதவன், எனக்கு பைபிளை பத்தி பாயிண்ட் ஒரு பர்சன்ட் தெரியும், உங்களுக்கு எனக்கு தெரியாது.
ஆ ஆமா
நான் தப்பு பண்ண என்ன வேணா பண்ணலாம்.
ஆமா.
ஆனா அவன் பண்ண தகுதியே கிடையாதுல்ல.
சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டே பொ- பொய் சொல்லக்கூடாது. த- சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அக்கிரமமா நடந்தோம்னா அது கடவுளுக்கு செய்யக்கூடிய துரோகம்ல அது.
ஆஹ் எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த அன்னைக்கு மாசம் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்க வைக்கிறாரு.
ஆமா.
ரெண்டாவது அடுத்த முதல் குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துல அடுத்த ரெண்டாவது குழந்தை.
ஆ பாருங்க.
அப்புறம் இவங்களோட பழக்க வழக்க நடவடிக்கைகள் எப்படி பாத்துருங்க.
ஆ, ம்,
உண்மைக்கே உடம்பு கூசுச்சுன்னா நல்லா கேட்டுங்க பாஸ்டர், உண்மையே உடம்பு கூசுச்சுன்னா பைபிளை தொட்டு சாமி கும்பிட்டு உண்மையா உண்மையா ப்ரே பண்ணியிருந்தோம்னா அவன் முதல்ல ஒரு தப்பு பண்ணிட்டான், தெரியாம போச்சு, கருவுட்டான், ரெண்டாவது குழந்தை உள்ள உழலாமா?
ஆ, சொல்லக்கூடாதுல்ல.
அது எவ்வளவு பெரிய தப்பான விஷயங்கள். அப்பதான் சொந்தக்காரங்க பக்கத்துல எல்லாம் கேன கேன பையன் நினைச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அதுக்கு அர்த்தம் தானே.
ஆமா,
எனக்கு என் வீடு இங்க கிருஷ்ணாபுரம் கேடிசி நகர், அவங்க வீடு மேலக்கருங்குளம்.
மேல கருங்குளமா?
ஆஹ் மேலக்கரு.